நண்பர்களே, இந்த யூடியூப் சேனல் உங்கள் வாழ்க்கையோட அனைத்து பொருளாதார வெற்றியும் உறுதி செய்கிற ஒரு யூடியூப் சேனலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃபினான்சியல் ஃப்ரெண்டாக இருக்கும். தினம் தினம் நம்ம பணத்தை தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஓடுற உங்களோட ஓட்டத்துக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இந்த யூடியூப் சேனல் இருக்கும். இப்போ நீங்கள் வேலை தேடலாம், 100% இலவசமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஆட்கள் தேவை ஏற்படலாம், ஜிவிஎஸ்ல உடனடியாக உங்கள் நிறுவனத்தோட ஆட்கள் தேவை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களுக்கான எளிமையான பங்கு சந்தையை DAILY SHARE MARKET CALLS இதில் கொடுக்க போகிறோம். எஜுகேஷ்னல் வீடியோஸ் வரப்போகுது. என்னோட 23 வருஷ பங்குச்சந்தை அனுபவத்தை உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கற்றுத்தர போகிறேன். இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு பயனுள்ள விஷயம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் சேனலில் உங்கள் மொபைல் நம்பரை கமெண்ட்ஸில் போட்டு ஜிவிஎஸோடு இணைஞ்சு பயணிங்க. தினந்தோறும் பரிசுகள் இருக்குது. இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் நம்ம கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த யூடியூப் சேனலில் நம்ம GVS ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொருளாதார வாழ்க்கையோட அனைத்து வெற்றிகளுக்கும் ஒவ்வொரு வீடியோக்கள் மூலம் நம்ம உதவ போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களோட வெற்றி இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. முயற்சி தான் முதல் வெற்றியே. உங்கள் முயற்சி துவங்கட்டும். அதுக்கு எங்களோட உறுதுணையாக நிச்சயமாக ஒவ்வொரு வீடியோக்களும் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள்.